Raji's Kitchenல இந்த தீபாவளிக்கு ஹெல்தி ஸ்வீட்ஸ் கிஃப்ட் பாக்ஸாக லான்ச் பண்ணியிருந்தோம். அதுக்கு நல்ல வரவேற்பு. ஸ்வீட் பாக்ஸ் ஆர்டர்ஸ் வந்துட்டே இருக்குது. இன்றைக்கி ஒரே கஸ்டமருக்கு 3 பாக்ஸ் பேக் பண்ணுறேன். இது மட்டும் இல்லாமல் சிங்கிள் பாக்ஸ் ஆர்டருமே நிறைய வந்திருக்கு. நம்ம கிட்ட ஸ்வீட் பாக்ஸ் வாங்கினவங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு ரிவ்யூவும் கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்னதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நீங்களே கேட்டு பாருங்கள்.
ஹலோ மேம், நாங்கள் ஹெல்த்தி ஸ்வீட் பாக்ஸ் வாங்கியிருந்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்து. ஃபஸ்ட்டு வந்து பார்சல் வந்ததுமே எங்களுக்கு பார்த்ததுமே அந்த பேக்கிங் பார்க்கும்போதே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. சூப்பராக இருந்தது. சிம்பிளாக இருந்து நீட்டாக இருந்துச்சு. அந்த பேக்கிங் பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ்ஸாக இருந்தது. நல்லா இருந்தது. டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு டேஸ்ட்டும் அப்படி தனித்தனியாக நல்லா தெரியுது. ரொம்ப நல்லா நல்லா இருந்தது. எங்கள் வீட்டில் குழந்தைங்கள் இதுலேருந்து எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. ஒரே நாளே முடிஞ்சிட்டு. இன்றைக்கெலாம் ஒரு பீஸ் நேற்று தான் நாங்கள் வாங்கினோம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அப்படி தான் இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு எல்லாருமே சாப்பிட்டாங்க. ரொம்ப thanks. ரொம்ப நல்லா இருந்து.
ரிவ்யூ கொடுத்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.